எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம ஒவ்வொரு ராசிக்குரிய பெருமாள் மந்திரம் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் கேசவாய நம, ஓம் கேசவாய நம, ஓம் கேசவாய நம. ரிஷபராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் நாராயணாய நம, ஓம் நாராயணாய நம, ஓம் நாராயணாய நம. மிதுன ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் மாதவாய நம, ஓம் மாதவாய நம, ஓம் மாதவாய நம. கடகராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் கோவிந்தாய நம, ஓம் கோவிந்தாய நம, ஓம் கோவிந்தாய நம. சிம்ம ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் விஷ்ணவே நம, ஓம் விஷ்ணவே நம, ஓம் விஷ்ணவே நம. கன்னி ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் மதுசூதனாய நம, ஓம் மதுசூதனாய நம, ஓம் மதுசூதனாய நம. துலாம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் த்ரிவிக்ரமாய நம, ஓம் த்ரிவிக்ரமாய நம, ஓம் த்ரிவிக்ரமாய நம. விருச்சிக ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் வாமனாய நம, ஓம் வாமனாய நம, ஓம் வாமனாய நம. தனுசு ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீதராய நம, ஓம் ஸ்ரீதராய நம, ஓம் ஸ்ரீதராய நம. மகர ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ருஷிகேசாய நம, ஓம் ருஷிகேஷாய நம, ஓம் ருஷிகேஷாய நம. கும்பராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் பத்மநாபாய நம, ஓம் பத்மநாபாய நம, ஓம் பத்மநாபாய நம. மீனராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் தாமோதராய நம, ஓம் தாமோதராய நம, ஓம் தாமோதராய நம. இந்த மந்திரத்தை நீங்க தினமும் உச்சரித்து வரலாம். முடிந்தால் 108 முறை சொல்லுங்க. அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க 27 முறை சொல்லலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்க 9 முறை சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.